ஒரு அம்மா தன்னோட பையனை இழந்த துக்கத்துல உயிரையே விட்டுற முடிவு பண்றாங்க. ஆனா அவங்க உயிரை காப்பாத்த வர ஒரு ஆள் ஒரு சைக்கோ கில்லரா இருக்கான். அவங்க கிட்ட இருந்து அந்த அம்மா எப்படி தப்பிக்கிறாங்க அப்படின்றது தான் இந்த படத்தோட கதை. இந்த படத்தோட ஆரம்பத்துல நமக்கு ஐரிஸ்னு ஒரு யங் மதரை காட்டுறாங்க. அவங்க சமீபத்துல தன்னோட குட்டி பையனை இழந்துடுறாங்க. அந்த வலி, அந்த டார்க்னஸ்ல இருந்து அவங்களால வெளியே வரவே முடியல. மனசு முழுக்க உடஞ்சு போய் தன்னையே வெறுக்க ஆரம்பிக்கிறாங்க. ஒரு நாள் மலையோட உச்சியில இருக்க தன் மகனோட கல்லறைக்கு கடைசியா போறாங்க. கொஞ்ச நேரம் அமைதியா உட்கார்ந்து நினைச்சு பார்த்துட்டு வாழ்க்கையே முடிச்சிடலாம் அப்படின்னு யோசிக்கிறாங்க. அந்த நேரத்துல ரிச்சர்ட்னு ஒரு ஆள் அங்க வரான். அவன் தன்னோட டாட்டர் இறந்துட்டதுக்காக தான் இங்க வந்தேன் அப்படின்னு சொல்றான். ஐரிஸ் என்ன செய்ய போறாங்கன்னு அவனுக்கு புரிஞ்சு போயிடுது. நானும் ஒரு காலத்துல இப்படிதான் ஃபீல் பண்ணேன். ஆனா வாழ்க்கையில ரசிக்கக்கூடிய விஷயங்கள் இன்னும் நிறைய இருக்கு. உன்னோட உயிரை எடுத்துட்டா மட்டும் உன் பையன் திரும்பி வர மாட்டான் அப்படின்னு அவளுக்கு அட்வைஸ் பண்றான். அதை கேட்டதுமே ஐரிஸ் உடஞ்சு போய் என்னோட கேர்லெஸ்னஸ்னால தான் என் பையன் இறந்து போயிட்டான், நான் ஒரு மோசமான அம்மா, நான் உயிரோட இருக்க தகுதியே இல்லை அப்படின்னு அழ ஆரம்பிக்கிறாங்க. அப்போ ரிச்சர்ட் என்ன சொல்றாருன்னா, சுத்தி இருக்க அழகான நேச்சரை பாரு, இவ்வளவு அழகான இடத்துல உன்னோட வாழ்க்கையை முடிவு பண்ண போறது ரொம்ப வருத்தமா இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து போயிடுறாரு. கொஞ்ச நேரம் கழிச்சு ஐரிஸ் அவனை ஃபாலோ பண்றாங்க. ரெண்டு பேரும் ஒன்னா பார்க்கிங் ஏரியாவுக்கு வராங்க. பார்க்கிங் ஏரியாவுக்கு வரும்போது ரிச்சர்ட் ஐரிஸோட காருக்கு ரொம்ப க்ளோஸா தன்னோட காரை பார்க் பண்ணி வச்சிருக்கான். ஐரிஸோட கார் டோர் கூட ஓபன் பண்ண முடியல. உள்ள காருக்குள்ள உட்காந்துருக்க ரிச்சர்ட் ஹெல்ப் பண்ணலாமா அப்படின்னு இறங்கி வரான். அப்படி இறங்கி வந்தவொடனே ஐரிஸ்க்கு ஏதோ டேஞ்சர் ஃபீல் ஆகுது. ஹெல்ப்லாம் வேணாம் அப்படின்ற மாதிரி சொல்லிட்டு இருக்காங்க. அடுத்த செகண்டே ரிச்சர்ட் என்ன பண்றான்னா, தங்கிட்ட இருந்த எலக்ட்ரிக் கன்னை வச்சு அவங்கள அட்டாக் பண்றான். அவங்க அன்கான்சியஸ் ஆயிடுறாங்க. பல மைல் டீப் ஃபாரஸ்ட்குள்ள கார் டிரைவ் பண்ணிட்டு போன பிறகுதான் ஐரிஸ்க்கு நினைவே வருது. கண் திறந்ததுமே அவங்களால முன்ன மாதிரி உடம்ப அசைக்க முடியல. நீ ஏன் இப்படி பண்ற அப்படின்னு ஐரிஸ் கேக்குறாங்க. ரிச்சர்ட் அதுக்கு பதில் சொல்லாம கொஞ்ச நேரத்துக்கு முன்னாடி நீயே உயிரை விட போன அப்படின்ற மாதிரி சொல்றாரு. அந்த நேரத்துல ஐரிஸ் என்ன பண்றாங்கன்னா, தன்னோட பாக்கெட்ல ஒளிச்சு வச்சிருக்க கத்தியை எடுத்து அவங்கள கட்டி வச்சிருந்த ரோப்பை கட் பண்ணி எஸ்கேப் ஆகுறாங்க. டிரைவ் பண்ணிட்டு இருக்க ரிச்சர்டை நைஃபை வச்சு அட்டாக் பண்றாங்க. ஒரு கட்டத்துல கார் கண்ட்ரோல் இழந்து மரத்துல கிராஷ் ஆயிடுது. ரெண்டு பேருக்குமே மைனர் இன்ஜுரிஸ் ஆகுது. ஐரிஸ் வந்து கத்தியை காட்டி கிட்ட வராத, வந்தா வெட்டிடுவேன் அப்படின்னு வார்ன் பண்றாங்க. அப்போ ரிச்சர்ட் என்ன சொல்றான்னா, நீ அன்கான்சியஸா இருக்கும்போது உன் பாடிக்குள்ள ஒரு இன்ஜெக்ஷன் போட்டுட்டேன், அது ஸ்லோவா உன் பாடியை பேரலைஸ் பண்ணிடும், கடைசியில உன் மூச்சு கூட நின்னு போயிடும் அப்படின்ற மாதிரி சொல்றான். அதை கேட்டதும் ஐரிஸ் பயந்து போயிடுறாங்க. ஃபாரஸ்ட்குள்ள ஓட ஆரம்பிக்கிறாங்க. ரிச்சர்ட் வந்து நீ எவ்வளவு வேகமா ஓடுறியோ அந்த அளவுக்கு அந்த இன்ஜெக்ஷன் ஒர்க் ஆகும் அப்படின்னு சொல்லிட்டு பின்னாடியே துரத்திட்டு போறான். ஓடிட்டு இருக்க ஐரிஸ்க்கு தன்னோட பையன் கூட சிரிச்சு விளையாடின மெமரிஸ் எல்லாமே ஞாபகத்துல வருது. கொஞ்ச நேரம் கழிச்சு ட்ரக் எஃபெக்ட்ஸ் வந்து ஸ்டார்ட் ஆக ஆரம்பிக்குது. அவங்களோட கால்கள் நடக்க முடியாம போகுது. தவழ்ந்துட்டே போறாங்க. ஒரு ட்ரீக்கு கீழே போய் ஒளிஞ்சுக்கிறாங்க. அப்போ எறும்புங்க எல்லாம் அவங்க உடம்பு மேல ஏறி மூஞ்சி வரைக்கும் வந்துருது. ஒரு கட்டத்துல அந்த எறும்புங்க எல்லாம் கடிக்கும் போது அதை தாங்க முடியாம ஐரிஸ் கத்திடுறாங்க. உடனே ரிச்சர்டுக்கு ஐரிஸோட லொகேஷன் தெரிஞ்சிடுது. இது தெரிஞ்ச உடனே அவங்க எஸ்கேப் ஆகிறதுக்காக வேற வழி இல்லாம டக்குன்னு தண்ணியில குதிச்சிடுறாங்க. அப்போ ரிச்சர்ட் அங்கிருந்து வார்ன் பண்றான், நீ தண்ணியில மூழ்கி செத்துருவ அப்படின்னு சொல்லிட்டு. இருந்தாலும் அவங்க அப்படியே தண்ணி ஓட்டத்துல அடிச்சுட்டு போயிட்டு இருக்காங்க. அண்டு ஒரு கட்டத்துல அவங்களோட பாடி ஃபுல்லா ஷட் டவுன் ஆயிடுது.
அவங்க கை காலை அசைக்க முடியாம போயிடுது. அப்போ ஆத்தோரமா அவங்க ஒரு ஓல்டு மேனை பாக்குறாங்க. அவங்களால பேச முடியல, ஆனா கண் மட்டும் தான் அசைக்க முடியுது. கண்ணு மூலமாவே அவங்க கிட்ட ஹெல்ப் கேட்கறாங்க. ஆனா அந்த ஓல்டு மேன் இவங்களை பார்த்ததும் சரின்ட்டு வீட்டுக்குள்ள எடுத்துட்டு போயிடுறாரு. போலீஸ்க்கு கால் பண்ணலாமா அப்படின்ட்டு ட்ரை பண்ணும்போது கரெக்டா ரிச்சர்ட் அங்க வந்துடுறான். அப்ப ஐரிஸ் வந்து கண்ணிலேயே டோரை ஓபன் பண்ண வேணாம் அப்படின்னு சிக்னல் பண்றாங்க. ஆனா அவருக்கு அந்த அளவுக்கு புரியல. அவர் போயிட்டு டோரை ஓபன் பண்றாரு. பார்த்தா ரிச்சர்ட் வந்து என் ஒய்ஃபை காணோம் அப்படின்ட்டு போய் சொல்றான் அவங்க கிட்ட. அண்ட் நீங்க கால் பண்ண வேண்டியதானே அப்படின்ட்டு ஓல்டு மேன் சொல்றாரு. அதுக்கு என் போனு தொலைஞ்சு போயிடுச்சு அப்படின்ட்டு அந்த ஹஸ்பண்ட் சொல்றான். ஃபோர்ஸிங்கா உள்ள வந்துடுறான். உள்ள வந்து உட்காந்துட்டு என் ஒய்ஃபை நான் ரொம்ப லவ் பண்றேன் அப்படின்ட்டு ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். அட் the same time பாத்தீங்கன்னா ஓல்டு மேன் வந்து ஐரிஸை ஒழிச்சு வச்சிருப்பாரு. சடனா ரிச்சர்டோட போன் ரிங் ஆகுது. அப்பதான் அவருக்கு புரியுது அந்த ஓல்டு மேனுக்கு இவன் பொய் சொல்லியிருக்கான்ட்டு. உண்மை தெரிஞ்சதுனால ரிச்சர்ட் வந்து ஓல்டு மேனை த்ரிட்டன் பண்றான், மிரட்டுறான், எங்க அவன் சொல்லிடு அப்படின்ட்டு. அப்போ ஓல்டு மேன் என்ன பண்றாருன்னு பாத்தீங்கன்னா பேக் யார்ட்ல தான் அவன் இருக்கா அப்படின்னு சொல்லிட்டு அவனை டைவர்ட் பண்றாரு. அடுத்த மூமெண்ட் ஓல்டு மேன் வந்து ரிச்சர்டை அட்டாக் பண்ணி கிரவுண்ட்ல தள்ளி போலீஸ்க்கு கால் பண்றாரு. ஃபைட்ல ஓல்டு மேன் வந்து ஸ்ட்ராங்காவே ஃபைட் பண்றாரு. ஆனா கடைசியா பாத்தீங்கன்னா ரிச்சர்ட் ஒரு நைஃப் எடுத்து அந்த ஓல்டு மேனையே ப்ரூட்டலி கொலை பண்ணிடுறான். இது எல்லாமே ஐரிஸ் பார்த்துட்டு இருக்காங்க. ஆனா அவங்களால ஹெல்ப் பண்ண முடியல. அண்ட் ஃபைனலா ரிச்சர்ட் வந்து அந்த வீட்டை ஃபுல்லா ஃபியூல் ஊத்தி ஃபயர் வச்சிடறான். அண்ட் ஐரிஸால ஒரு விரலை மட்டும்தான் அசைக்க முடியுது. அந்த விரலை வச்சு அந்த விண்டோவோட ஸ்கிரீனை அசைக்கிறாங்க. இதை வந்து ரிச்சர்ட் வந்து கார்ல இருந்து பாத்துடுறான். பார்த்துட்டு போய் அவளை தூக்கிட்டு வந்துடுறான். தூக்கிட்டு எல்லாத்துக்குமே காரணம் நீ தான், எல்லாரையும் கொலை பண்ண நீ தான் வச்ச அப்படின்ற மாதிரி அவகிட்ட பேசிக்கிட்டே வரான். அப்போ இவங்க ரெண்டு பேரும் வந்து கார்ல ஒரு இடத்துல மோதினாங்கல்ல, அந்த ஆக்சிடென்ட் சைட்டுக்கு இவங்க ரெண்டு பேரும் வந்துடுறாங்க. அண்ட் உடஞ்சு போன காரை ரெடி பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ போலீஸ் ஆபீசர் அங்க வந்துடுறாரு. அண்ட் அகைன் இப்போ பாத்தீங்கன்னா ரிச்சர்ட் வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறான். இவ என்னோட ஒய்ஃப், நாங்க பையனை இழந்துட்டோம், அதனால ரொம்ப டிப்ரெஷன்ல நிறைய குடிச்சிட்டு ஆக்சிடென்ட் பண்ணிட்டா அப்படின்ற மாதிரி போய் சொல்றாரு. உடனே ஆபீசருக்கு நிறைய டவுட் வந்து கொஸ்டின்ஸ் எல்லாம் கேட்டுட்டு இருக்காங்க. அப்ப ஐரிஸ் என்ன பண்றாங்கன்னா கொஞ்சமா அவங்களால அசைய முடியுது. விண்டோவை தட்டி ஹெல்ப் கேட்கறாங்க. அண்ட் ஆபீசர் கிட்ட வந்ததும் ரிச்சர்ட் என்ன பண்றாருன்னா அந்த எலக்ட்ரிக் கன்னை வச்சு ஆபீசரையே அட்டாக் பண்ணி ஆபீசரையே கொடூரமா கொலை பண்ணிடுறான். அது மட்டும் இல்லாம பாடியை போலீஸ் வெஹிக்கிள்லயே போட்டு அதுக்குமே ஃபயர் வச்சுட்டு அங்கிருந்து தப்பிச்சு போயிடுறான். கார்ல போயிட்டு இருக்கும்போது ரிச்சர்ட் தன்னோட பாஸ்டர் ரிவீல் பண்றான். ஆக்சிடென்ட்ல தன்னோட டாட்டர் இறந்துட்டானோ, ஹாஸ்பிட்டல்ல இருந்த நாட்கள்ல அவன் ரொம்ப உடஞ்சு போயிட்டா, அவளோட பொண்ணு ரொம்ப கஷ்டப்பட்டா அப்படின்னு சொல்றான். ஸோ சூசைட் பண்ண நினைக்கிற பொண்ணுங்களுக்கு பர்ஃபெக்ட் எண்டிங் அவனே தரதாவ அவனோட மைண்ட் செட்டை மாத்திக்கிட்டதாகவும் எக்ஸ்பிளைன் பண்றான். இதுதான் சான்ஸ்னு ஐரிஸ் மறைச்சு வச்சிருந்த இன்னொரு இன்ஜெக்ஷனை வச்சு அவனை அட்டாக் பண்றாங்க. ஆனா அவங்களோட பாடி வந்து கரெக்டா சப்போர்ட் பண்ண முடியல. அண்ட் அதுல இருந்தும் அவன் மிஸ் ஆயிடுறான். அண்ட் ஃபைனலா ரிச்சர்ட் வந்து அவளை ஒரு லேக்குக்கு கூப்பிட்டு போறான். போட்ல ஏறினதும் ஐரிஸ் வந்து ஆக்ட் பண்ண ஆரம்பிக்கிறாங்க. ஃபுல்லா அவங்ககிட்ட சரண்டர் ஆன மாதிரி, என் பையன் டாயை ஒரே ஒரு தடவை பார்க்கணும் அப்படின்ட்டு எமோஷ்னலா பேச ஆரம்பிக்கிறாங்க. உடனே அவனுமே கொஞ்சம் கேட்க ஆரம்பிக்கிறான். இதுதான் சான்ஸ்ன்னு சொல்லி மறைச்சு வச்சிருந்த கத்தி எடுத்து ரிச்சர்டை கொடுத்துறாங்க. அண்ட் ரிச்சர்ட் கன் எடுக்க ட்ரை பண்ணும்போது போட்டு ஆடி கன் கீழே விழுந்துடுது. ஐரிஸ் கன்னை எடுத்துடுறாங்க. மல்டிபிள் டைம் ரிச்சர்டை ஷூட் பண்ணிடுறாங்க. போட்ல நிறைய ஹோல்ஸ் வந்து போட்டுமே சிங்க் ஆயிடுது.
ஐரிஸ் எப்படியோ ஸ்ட்ரகிள் பண்ணி அண்ட் கரைக்கு வந்துடுறாங்க. கரையில ரிச்சர்ட் வந்து ரத்த வெள்ளத்துல கிடக்குறான். அவங்கிட்ட வந்து thanks சொல்றாங்க. நான் உயிரோட இருக்க எனக்கு ஃபைட் பண்ண ஒரு ரீசன் கொடுத்ததுக்கு ரொம்ப நன்றி அப்படின்னு சொல்லிட்டு அங்கிருந்து கிளம்புறாங்க. இதோட அந்த படம் முடியுது. இந்த என்டையர் ஜேர்னில ஐரிஸ் ஒரு விஷயத்த புரிஞ்சுக்கிறாங்க. உயிரை விட்டலான்னு நினைச்ச நேரத்துல உயிருக்காக ஃபைட் பண்ண ஒரு ரீசன் கிடைச்சா அந்த சேம் லைஃப் எவ்வளவு பவர்ஃபுல்லா இருக்கும்ட்டு. ஒரு சைக்கோ அவளோட வாழ்க்கையை நரகமா மாத்தினாலும் அதே மனுஷன் தான் அவளுக்கு நான் வாழணும் அப்படின்னு நினைக்க வச்ச காரணமாகவும் மாறுறான். பெயின்ல இருந்து எஸ்கேப் ஆக மரணம் ஒரு சொல்யூஷன் கிடையாது, சர்வை பண்ணி ஃபார்வர்ட் போகணும் அப்படின்றது இந்த படத்தோட கதை. உங்களுக்கு இந்த சர்வைவல் ஸ்டோரி பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. நிறைய மூவி எக்ஸ்பிளனேஷனுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. அடுத்த வீடியோவில் மீட் பண்ணுவோம். பாய்.